வணக்கம். தேம்பாவணி, நகரப்படலம், பாடல் 11. ஓவலிற் றெழிற்பூ மாதே உவந்த நாள் செறிந்த கற்றை தூவலின் பகல்செய் பைம்பொன் சுடர்முடி சூழ்ந்ததென்ன ஆவலின் கிளர்நன்றுட்கொண்டு அடிகள் தம் மனத்தைக் காக்கும் காவலின் கதுவிடாத கனக மாமதிலின் தோற்றம்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் 11வது பாடலை பார்க்க இருக்கிறோம். மதிலின் தோற்றம் இரண்டு உவமைகளோடு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது. பாடலை பார்ப்போம். ஓவல் இற்ற எழிற்பூ மாதே உவந்த நாள் செறிந்த கற்றை தூவலின் பகல் செய் பைம்பொன் சுடர் முடி சூழ்ந்தென்ன ஆவலின் கிளர்நன்று உட்கொண்டு அடிகள் தம் மனத்தை காக்கும் காவலின் கதுவிடாத கனக மாமதிலின் தோற்றம். இரண்டு உவமை என்று சொன்னேன். முதல் உவமை, முதல் இரண்டு வரிகள். இந்த பூமி தாய் முக மலர்ச்சியோடு மன மகிழ்ச்சியோடு இருந்த நாளில் பூமி தாய் அணிந்திருக்கக்கூடிய மணிமகுடம் எவ்வாறு ஒளிருமோ அதுபோல ஓவல் இற்ற என்றால் அழிவில்லாத இந்த பூமி தாய் அணிந்திருக்கக்கூடிய மணிமகுடம் எவ்வாறு ஒளிருமோ அதுபோல, அதுவும் எந்த நாளில் பூமி தாய் என்று மன மகிழ்ச்சியோடு இருக்கிறாளோ, உவந்த நாள், பூ மாதே உவந்த நாள், அந்த மணிமகுடத்தில் இருக்கக்கூடிய ஒளியைப் போல இந்த நகரத்தை காவல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மதிலும் பொன்னை போல பைம்பொன் சுடர்முடி சூழ்ந்தென்ன. பொன்னை போல எவ்வாறு பூமி தாய் தன் தலை மணிமகுடமாக பொன்னால் செய்யப்பட்ட அணிகலனை அணிந்திருக்கிறாளோ அதே போல பொன் போல இது மிளிர்கிறது. இது முதல் உவமை.
இரண்டாவது உவமை அவருக்கே உரிய தனித்துவமான ஒரு உவமை. அதுதான் ஆவலின் கிளர் நன்று உட்கொண்டு அடிகள் தம் மனத்தை காக்கும். அதாவது நல்லவற்றையே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மனமுடைய முனிகள், அடிகள், தவ முனிவர்கள் கட்டாயமாக கெட்ட சிந்தனை அவர்கள் பக்கத்திலேயே வந்து விடாது. அத்தகைய மனிதர்களைப் போல நல்லவர்களை மட்டும் உள்ளே அனுமதித்து தீயவர்களை உள்ளே அணுக விடாமல் இந்த மதிலும் ஒரு முனிவரை போல இருந்து காக்கிறது என்று சொல்கிறார். நன்றி.